இந்த பதிவுல திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையோட பாடல் 1 மற்றும் அதன் பொருளை பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இப்போ இந்த பாசுரத்தோட பொருளை பார்க்கலாம். அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே, மார்கழியில் முழு நிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது. இன்று நாம் நீராட கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன், அழகிய கண்களை உடைய யசோதா பிராட்டியின் சிங்கம் போன்ற மகனும், கரிய நிறத்தவனும், சிவந்த கண்களை உடையவனும், சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தை உடையவனும், நாராயணின் அம்சமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். இந்த பாசுரத்தை ஆண்டாள் வைகுண்டத்தை மனசுல வச்சு பாடுறா. அதனாலதான் நாராயணனே பறை தருவான் அப்படிங்கிறா. 108 திருப்பதியில 106 திருப்பதி நம்ம பூமியில பார்க்கலாம். 107வது திருப்பதி பார்க்கடல். 108வது திருப்பதியான வைகுண்டத்துல தான் நாராயணன் இருக்கிறார். நம்ம செய்யற புண்ணியத்தை பொறுத்து தான் இந்த திருப்பதியை நம்ம அடைய முடியும். இந்த பாடலை பக்தியோட படிச்சு தர்ம செயலெல்லாம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நாமும் அந்த வைகுண்டத்தை அடைந்து பரந்தாமனோட கலந்து விடுவோம். அடுத்தது திருவெம்பாவை. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழிவோய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கண் ஏதேனும் ஆகாள் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். இப்போ இதோட பொருளை பார்க்கலாம். ஆதியும் அந்தமும் இல்லாத அரிய பெரிய ஜோதியாகிய சிவபெருமானை பற்றி நாங்கள் பாடிக்கிட்டு இருக்கோம். எங்களோட பாடலை கேட்டதுக்கு அப்புறமும் வாழ் போன்று கூர்மையா அகலமா அழகான கண்களை உடைய பெண்ணே, நீ தூங்குறையே, உன்னோட காது என்ன இரும்புல செய்யப்பட்ட வலிமையான காதுகளா? எங்களோட பாடல் உனக்கு காதுல விழலையா?
அப்படின்னு ஒரு தோழி கேட்குறா. அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி இன்னொரு தோழி என்ன சொல்கிறா அப்படின்னா, பெருமாளோட நீண்ட பாதங்களை நம்ம வாழ்த்தி பாடிக்கிட்டு இருக்கோம். அந்த பாடலை கேட்ட இவ அந்த இறையோட சிந்தனையில விம்மி விம்மி தன்னையே மறந்துட்டா. ஒரு அனீச்சை செயலாதான் அவளோட உடல் வந்து படுக்கையில புரளுது. இதுதான் உள்ள இருக்கிற தோழியோட நிலைமை. அதனால அவளை குத்தமா எதுவும் சொல்லாதீங்க, அதுக்கு பதிலா அவளோட நிலைய பாராட்டுங்க அப்படின்னு சொல்றா. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை, மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவெம்பாவை இரண்டுலையுமே அதிகாலை எழுந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. திருப்பாவையில கண்ணனை போற்றி புகழ்ந்திருக்காங்க, திருவெம்பாவையில சிவனை போற்றி புகழ்ந்திருக்காங்க. நம்ம அதிகாலை எழுந்து இவங்க இருவரையும் போற்றி வணங்கி நம்மளுடைய கர்ம வினைகளை குறைத்து நற்கதி அடைய முயற்சி செய்வோம்.